உன் ஞாபகம் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவோம், நினைவலைகள் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவோம். நினைவு அலைகள்னா அலைகள்னா எண்ணங்களை நமக்கு புரியுது. உள்ளேருந்து மனம் விரித்து காட்டிக்கிட்டே இருக்க சிலரோட எண்ணங்களைன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் வந்து பவுண்ட்ரிஸ் செட் பண்ணிக்கணும், ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்கிறோம். இதெல்லாம் வந்து வெளியில் நடக்கிறதுன்னு பார்க்குறோம். ஆனால் உள்ளே என்ன நடக்குது அந்த டைம்லன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். உள்ளே எங்கே பவுண்ட்ரி செட் பண்ணணுன்றதை நம்ம பார்க்கலாம்.
நம்ம சக்ராஸ் பார்க்குறோம். ஒவ்வொரு ஏஜில் ஒவ்வொரு சக்ரா டாமினண்ட்டாக இருக்குன்னு பார்க்குறோம். நம்ம பார்க்குறப்போ மனிதர்களையும் எண்ணங்களையும் சக்ராஸோட பிணைச்சி நம்ம சொல்லியிருப்போம். நம்ம வாழ்க்கையில் ஃப்ராய்டோட வச்சுக்கிட்ட சொல்லியிருப்போம், ஒவ்வொரு சக்ரா ஒவ்வொரு வே நேரத்தில் வேலை செய்யும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம சொல்லியிருப்போம், ரீப்ரொடக்ஷனுக்கான சக்ரா அதுக்கு முன்னாடியே ஆக்டிவேட் ஆகாதுன்றது மாதிரி. அந்த மாதிரி விஷயங்களை அந்த மாதிரி மனிதர்களை அந்த நேரத்தில் தான் சந்திப்போம். அப்போ தான் வந்து நம்ம அதை ரிலேட்டடாக இருக்கிற விஷயங்களை நம்ம சால்வ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நம்ம ரிஃப்ளெக்ஸ் எல்லாமே மெமரி எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குன்னு தெரியும். நம்ம மேலோட்டமாக சொன்னாலும் கர்மான்றதுன்னு கர்மான்றது நம்ம சேர்த்து வச்சுருக்க மெமரி தான்றதை விதியை வடிவமைத்தல் புத்தகத்தில் பார்த்தோம். நம்மளும் நம்மளோட மெமரியிலேருந்து தான் நம்மளை கொஸ்டின் கேட்ட ஆன்சர் எழுதுகிறோம்னு நமக்கு தெரிகிறப்போ நம்ம சேர்த்து வச்சுருக்க விஷயத்துலேருந்து தான் ஒன்று வெளியில் கொஸ்டின் மாதிரி வந்தால் நம்ம உள்ளேருந்து ஆன்சர் பண்ணுறோன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். அப்படி இருக்கப்போ வந்து நமக்கு சில ஞாபகங்கள் வருது, சில எண்ணங்கள் திரும்பி திரும்பி வருதுன்றப்போ நமக்கு மொத்தமான எண்ணங்களின் தொகுப்பு பிரித்து வைக்கப்பட்டிருக்குன்னும் போது அதை ரிலேட்டட் மெமரி நமக்கு தெரியும். இங்கே சில ஆர்கன்ஸ் இருக்கும், மூலாதாரத்து கூட இணைந்த ஆர்கன்ஸ், சுவாதிஷ்டானத்து கூட, மணிப்பூரத்துக்கு, அநாதகம், ஒவ்வொரு சக்ராஸ் கூடயும் இணைந்த உறுப்புகள் அங்கே கிளாண்ட் இருக்குது, அந்த கிளாண்ட்ஸுக்கு ரிலேட்டடான உறுப்புகள் இருக்குது, உறுப்புகளை இயக்கிற விஷயங்கள் இருக்குது. அந்த உறுப்புகளை இயக்கிற அதுக்குள்ளே உறுப்புகளுக்குள்ளே செல்ஸும் ஆட்டம்ஸும் மாலிகுல்ஸ் எல்லாம் இருக்குன்னு தெரிகிறப்போ அட்டாமிக் மெமரி எல்லாம் நமக்கு தெரியுது. இது எல்லாமே நமக்குள்ளே இருக்குன்னு தெரியுது. ஆட்டம்ஸ் எப்போ உற்பத்தி ஆகி அதெல்லாம் சேர்ந்து ஒரு உயிரான செல் உருவாகிறதுக்கு எத்தனை மில்லியன்ஸ் இயர்ஸ் ஆச்சு, அப்போ அந் அந்த மெமரி அட்டாமிக் மெமரியில் இருக்கும்னு நமக்கு தெரியுது. அந்த அட்டாமிக் ஆட்டம் கூட ஒரு எனர்ஜிலேருந்து உருவானதுன்றப்போ அந்த ஆட்டம்குள்ளே அது உருவான வரலாறும் இருக்கும்னு நம்ம புரியுது. நம்ம பிறந்ததுலேருந்து இருக்க வரலாறு நமக்கு ஞாபகம் இருக்க மாதிரி அதுக்கும் இருக்கும். மாலிகூல்ஸ் எல்லாம் சேர்ந்து செல்லான மெமரி அதுக்குள்ளே செல்லுலேயும் இருக்கும். செல்ஸ் எல்லாம் வந்து டிஷ்யூ ஆன வரலாறு மெமரி அதுக்கும் இருக்கும், டிஷ்யூஸ் ஆர்கன்ஸ் ஆன மெமரி அதுக்கும் இருக்கும், எல்லாமே இருக்கும்னு நமக்கு புரியுது. இது எல்லாத்துக்கும் முன்னாடி இந்த அப்சல்யூட் எனர்ஜியினுடைய மெமரி நமக்குள்ளே புதஞ்சிருக்குன்னு நமக்கு தெரியுது. நம்ம வந்து அந்தந்த எண்ணங்களாக இங்கேருந்து அட்டாமிக் மெமரியிலேருந்தே அதுக்கு முன்னாடி உருவாகிற எண்ணங்கள்ன்றது இங்கேருந்தே உருவாகுது. இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 வருது. இங்கேருந்து வரும்போது தெய்வீக எண்ணமாக வருது. ஃபஸ்ட்டு எனர்ஜிலேருந்து சுருட்டி வைக்கப்பட்ட மாஸ் ஆகுது. அப்புறம் அந்த மாஸ் அடுத்தது கூட இன்ட்ராக்ட் பண்ணுறப்போ சிஸ்டம் அண்ட் சரௌண்டிங் கூட காம்ப்ளிகேட்டடான வேவ் சிஸ்டம் எல்லாம் ஃபார்ம் ஆகுது, எண்ணங்கள் எல்லாம் ஃபார்ம் ஆகுதுன்றதை நம்ம பார்த்துருக்கோம் ஏற்கனவே. அப்படி இருக்கும்போது ஒருத்தரை நினைக்கிறோன்றப்போ நினைவு அலைகள் வருதுன்னா நம்ம மெமரியிலேருந்து அலை எழுந்து வருதுன்றதை புரிஞ்சுக்கலாம். அது வேறு வேறு சக்கரத்தில் வேறு வேறு வயசில் ஒவ்வொருத்தரோட லைஃப்பில் நம்ம கூட இன்ட்ராக்ட் ஆகிறவங்களோட ப்ரையாரிட்டி அதிகமாக இருக்கும்ன்றது நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது நம்ம பேரண்ட்ஸ் கூட, கொஞ்சம் வளர்கிறப்ப நம்ம சிப்ளிங்ஸ் கூட, அதை விட கொஞ்சம் வளர்கிறப்ப ஃப்ரெண்ட்ஸ் கூட, அதை விட கொஞ்சம் வளர்கிறப்போ நம்ம பார்ட்னர் கூட, அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம குழந்தைங்க கூட, அவங்க வளர்கிறப்போ கொஞ்சம், அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அவங்க ஃப்ரெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் கூடலாம் நம்ம இன்ட்ராக்ட் ஆகிறோம். அதுக்கப்புறம் மறுபடியும் வேறு வேறு சக்கராக்கு போகிறப்ப வேறு வேறு மனுஷங்க கூட தொடர்பு கொண்டுகிட்டே இருக்கோம். இந்த மாதிரி அடுத்தவங்க நினச்ச வரோன்றது நமக்கும் அவங்களுக்கும் நடுவில் இந்த எண்ணம் எழுந்துக்க முடியாத அளவுக்கு இந்த எண்ணம் செட்டில் ஆகி உள்ளே போகிற அளவுக்கு நம்ம ஒரு பாடம் கற்றுக்க வேண்டியது இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த பாடம் கற்றுக்கின பிறகு அவங்க நம்ம லைஃப்பில் விட்டு போயிடுவாங்க. அதாவது நம்ம பே போயிடுவாங்கன்னா லிட்ரலாக போயிடுவாங்களே. இப்போ நம்ம பேரண்ட்ஸை விட்டு நம்ம வந்திருக்கோன்றப்போ வளர்ந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அதிகமாக இம்பார்ட்டண்ட் கொடுத்துருக்கோன்றதுல இந்த ஒவ்வொருத்தருமே அந்த பவுண்ட்ரி விட்டு தாண்டி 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 வரோன்றப்போ அந்த ப்ராப்ளத்தை மேக்ஸிமம் லூப்பில் வராத அளவுக்கும் ஆகாமிய கர்மமானு சொல்லியிருப்போம், நம்ம முன்னாடி இருந்த கர்மத்திலேருந்து வருதுன்னு சொல்லியிருப்போம். அதுதான் எண்ணங்கள். அப்போ வரப்போ நம்ம வரமா சாபமான்னு ஒரு கவிதையில் சொல்லியிருப்போம். ஒரு ப்ராப்ளம் வருது, ஒரு எண்ணம் வருது, ஒரு ப்ராப்ளத்துலேருந்து தான் வருது, ஒரு லேர்னிங்காக தான் வருது. அதை கரெக்டாக சால்வ் பண்ணிட்டோன்னா அதோடு அந்த ப்ராப்ளம் முடிஞ்சிச்சுன்னா அந்த ஃபைல் க்ளோஸ் ஆகிடும். ஆனால் அது வர்றது சால்வ் பண்ணுறதுக்குன்னு மறந்துட்டு அதை மேலும் காம்ப்ளிகேட்டட் ஆக்கிட்டு அதை கற்றுக்காமல் மயக்க நிலையில் இருந்துட்டோன்னா அந்த ப்ராப்ளம் இந்த இத்தினூண்டு கொடுத்தா இவங்களுக்கு சென்ஸ் ஆகலை, அதை இன்னும் பெருசாக கொடுக்கணுன்ற மாதிரி அது எண்ணங்கள் இன்னும் காம்ப்ளிகேட்டட் ஆக்கிட்டு, விஷயங்களை காம்ப்ளிகேட் ஆக்கிட்டு நம்மளை கொடுத்து அதுலேருந்து கற்றுக்க வேண்டிய விஷயத்த அதுக்கு கற்றுக்க வேண்டியவங்க மூலயமா கற்றுக்க வைக்குது. அதே மாதிரி நம்ம இந்த டைம் பீரியட் முடிஞ்சிருச்சுன்னா இங்கேயே இருக்க முடியாது. அடுத்த சக்கரத்துக்கு நம்ம நவுறப்போ அதை வந்து இங்கே இருக்கிற ஆளுங்களை let it go பண்ணிவிட்டு இவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸை குறைச்சிட்டு அடுத்த சக்கரத்தில் இருக்கிற ஆளுங்க கிட்ட வர்றப்போ அவங்க மூலயமா நடக்க வேண்டிய பாடங்கள் நடக்க ஆரம்பிக்குது. நமக்கும் நடக்கும், அவங்களுக்கும் நடக்கும். அந்த என்விரான்மெண்ட்டில் இருக்க மற்றவங்களுக்கும் நம்ம ரெண்டு பேரால் நடக்கும்ன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். அப்படி நடக்கிறப்போ அதுலேருந்து நம்ம லேர்ன் பண்ண வேண்டியது லேர்ன் பண்ண பிறகு தான் அடுத்ததுக்கு புஷ் ஆக முடியும். இது ஒரு கிளாஸ்லேருந்து அடுத்த கிளாஸுக்கு போகிற மாதிரியே தான் பாஸ் ஆகி மினிமம் மார்க்ஸ் வாங்கி மேக்ஸிமம் மார்க்ஸ் வாங்கி ஃபஸ்ட் கிளாஸ் வாங்கி எல்லாம் நமக்கு புரியுது. அதே மாதிரி தான் அடுத்த சக்கரத்துக்கு இங்கே தான் பவுண்ட்ரிஸ் வைக்கணும். இந்த மனிதர் நம்ம இந்த சக்கரத்தில் இருக்கும்போது நம்ம இந்த சக்கரத்து மனிதர்கள் கூட தான் அதிகமாக கான்டாக்டில் இருக்க வேண்டியது இருக்குது. அப்போ தான் அந்த வரமா சாபமான்னு தெரியும் நமக்கு. வரமுன்னா நம்ம சூப்பராக சால்வ் பண்ணிவிட்டு லூப்பில் வராமல் அந்த ப்ராப்ளத்தை பார்த்துக்கிறது. சாபம்னா அதை காம்ப்ளிகேட்டட் ஆக்கி வச்சுட்டு மறுபடியும் பெருசாக பெரிய நிகழ்ச்சியாக பெரிய இன்னும் நிறைய மனிதர்கள் மூலயமா நிறைய அழுத்தம் கொடுத்து நமக்கு கற்பிக்கப்பட்டு அந்த லெசன் நம்ம லேர்ன் பண்ண பிறகு அடுத்ததுக்கு போகிறதுன்ற மாதிரி. இந்த மாதிரி ஒரு let it கோன்னு இங்கே இருக்கவங்கள விடணும். Let it கோன்னு விடுறப்போ நம்ம பேரண்ட்ஸ் கூடயே தான் இருப்பேன், நான் அங்கே போக மாட்டேன், ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அழுகிற குழந்த. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் தாண்டி அடுத்த ஸ்டேஜுக்கு போய் அடுத்த மனிதர்கள் கூட எயிட்டி பர்சன்ட் டைமை நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். மற்றதுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட்டு மற்ற வேலைகளுக்கெல்லாம் இருக்கப்போ இது சிக்ஸ்டி பர்சன்ட்டுன்னு கூட வச்சுக்கலாம். ஹார்டாக தெரியுது எயிட்டி பர்சன்ட்டுன்றப்போ. அந்தந்த சக்கரம் ரிலேட்டட் மனிதர்கள், அந்த ரிலேட்டட் வேலை, அந்த ரிலேட்டட் எண்ணங்களை பேலன்ஸுக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சி தான் அந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்போது மற்றவங்கள let it கோன்றப்போ ஓ அவங்களுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை குறைச்சிட்டு இந்த சக்கரத்தில் இருக்கிறவங்க கூட நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணால் தான் நம்மளால் அந்த சக்கரத்துலேருந்து அந்த ப்ராப்ளத்துலேருந்து அந்த எண்ணங்கள்லேருந்து விடுபட்டு வெளியே வர முடியும். ஏன்னா இந்த வேலைங்களும் இந்த வேலைங்களும் நம்மளை டாமினேட் பண்ணிக்கும். படிக்கிறப்ப சொல்லுவாங்க, பழைய படித்த மெமரி புது ம படிக்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க விடாமல் தடுக்கும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னொன்று சொல்லுவாங்க, நம்ம வந்து அக்குமுலேஷன்ற மாதிரி ஏற்கனவே சேர்த்து வச்சுருக்க ஃபைல்ஸ் கூட புதுசாக படிக்கிற விஷயத்தையும் அந்தந்த ஃபைலில் எடுத்துகிட்டு போய் சேர்த்து வச்சுக்கோன்னு. இது ரெண்டுமே உண்மைன்ற மாதிரி நமக்கு வந்து இதில் லேர்ன் பண்ணி வர அனுபவம் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இங்கே போகிறதுக்கு. ஆனால் அதே என்விரான்மெண்ட் முக்கியன்றது நமக்கு தேவையில்லை, அதே மனிதர்கள் முக்கியன்றது தேவையில்லை. அவங்கெல்லாம் இருப்பாங்க, இருந்தாலும் நம்ம இந்த இடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து லேர்னிங் நடக்கணும். நம்ம வந்தது அதுக்கு தான். இங்கே போய் இந்த எண்ணங்களை நம்ம பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி வர்றப்போ, லேர்ன் பண்ணிடுறப்போ அந்த எண்ணங்கள் நம்மளை விட்டுடும். நம்ம லேர்ன் பண்ணிவிட்டு அடுத்த சக்கராக்கு போயிட்டே இருக்கிறப்போ நமக்கான பயணம் நமக்கு தொடர்ந்துகிட்டே இருக்குன்றது நம்ம புரிஞ்சிக்க முடியும். இல்லைன்னா நம்ம ஸ்ட்ரக் ஆகுவோம். இந்த வேலையை செய்யாமல் இருந்தோன்னா நமக்கு Regrets ஆகும். இந்த சக்கரத்தில் கொடுக்கப்படுற வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்காமல், நம்ம வரங்களாக்கிக்காமல், வர்ற அனுபவங்களை சாபங்களாக்கிக்கிட்டு திருப்பி லூப்புக்கு போக ஆரம்பித்து அதில் மிச்சம் வச்சுட்டு அடுத்த கட்ட அடுத்த சக்கரத்துக்கு போக வேண்டியதாக இருந்ததுன்னா, அந்த மாதிரி பல வேலைகளை செஞ்சுட்டு வந்தோன்னா நமக்கு Regrets அதிகமாக இருக்கும். ரிக்ரெட்ஸும் வந்து ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒவ்வொரு ரிக்ரெட்ஸுன்ற மாதிரி ஒவ்வொரு வெரைட்டியான Regrets, ஒவ்வொரு மனிதர்கள் கூட நம்ம நடந்துக்கிறதுக்கான ரிக்ரெட்ஸாக இருக்குன்றது புரிஞ்சுக்கலாம். பாஸ்ட்டுக்கு போக முடியாதுன்றது அடுத்த சக்கரத்துக்கு மறுபடியும் போய் அதே சுச்சுவேஷனில் லேர்ன் பண்ண முடியாது, அதை கரெக்ட் பண்ண முடியாது. ஆனால் நம்ம நைன்த் ஸ்டாண்டர்டில் வரப்போ ஃப்ராக்ஷன்ஸு ஃபோர்த் ஸ்டாண்டர்டில் சரியாக படிக்கலைன்னா கூட கரெக்ஷன் பண்ணிக்கலான்றப்போ அந்த செகண்ட் நம்ம லேர்ன் பண்ணிடலாம். மறுபடியும் ஃபோர்த்துக்கு போய் லேர்ன் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து கற்றுக்கிட்டு மறுபடியும் நைன்த்துக்கு வரணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லியிருப்போம். அதே மாதிரி தான் நம்ம அங்கே ஏற்படுத்தின இந்த இது காலம் மாதிரி வச்சுக்கலாம். ஒரு சக்கரத்துலேருந்து இன்னொரு சக்கரத்துக்கு போகிறது. அப்போது கடந்த காலத்துக்கு போய் நம்ம கரெக்ஷன் பண்ண முடியாது. ஆனால் இதில் நம்ம லேர்ன் பண்ண விஷயந்தான் நம்ம ஃப்யூச்சரை தீர்மானிக்கும்ன்றது, அடுத்த சக்கரத்தில் நம்ம பிஹேவ் பண்ணுறது தீர்மானிக்குதுன்னும் போது அந்த பிஹேவ் பண்ணுறப்போ விழிப்புணர்வோடு இருக்கிறதன் மூலயமா இந்த எல்லாமே சக்கராசும் கரெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த பயணம்தான் கால சக்கர பயணம்ன்ற மாதிரி சொல்லலாம். நார்மலான சக்கரம்னா சுழண்டுகிட்டே இருக்கிறது நமக்கு புரியுது. சுழண்டுகிட்டே இருக்கப்போ எலக்ட்ரான் சுழண்டுகிட்டே இருக்கப்போ எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் வர மாதிரி நம்மக்கிட்ட இருந்து வேவ்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அந்த வேவ்ஸ்ன்றது லேர்னிங்கன்றதும் இன்ஃபர்மேஷன்ன்றதும் வெளியிலேருந்து வேவ்ஸ் வருது, உள்ளேருந்து வேவ்ஸ் வெளியே போகுதுன்றதும் நம்ம பார்த்துருக்கோம். அந்தந்த மனிதர்கள் கூட எடுத்துகிட்டு வர டீலிங்கை க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு ஈக்குலிபிரியமாக பேலன்ஸ்டாக க்ளோஸ் பண்ணி அவங்களுக்கும் நம்ம ஞாபகம் வராமல் நமக்கும் அவங்க ஞாபகம் வராத அளவுக்கு அந்த க்ளோஸிங் இருந்ததுன்னா நம்ம இது நமக்கு மட்டும் இல்லை, இந்த ரெண்டு பேரோட ரிலேட்டடாக இருக்கிற நாலு பேரோட ரிலேட்டடாக இருக்கிற மற்றவங்களுக்கும் அதில் லேர்னிங் இருக்கும். அவங்க மட்டும்தான் கூட இந்த என்விரான்மெண்ட்டில் இருப்பாங்கன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் இங்கே பவுண்ட்ரிஸ் செட் பண்ணிக்கிட்டு அந்தந்த ஆளுங்களை அந்தந்த விஷயங்களை அந்தந்த எண்ணங்களை அவங்கவுங்க கூட டீல் பண்ணிவிட்டு அந்த விஷயங்கள் முடிஞ்ச பிறகு அவங்கள let it கோன்னு விடுறதும், பழகிட்டு இருக்கப்போ அதில் பவுண்ட்ரிஸ் வச்சு பழகிறதும், பவுண்ட்ரிஸ் இதுக்குள்ளே பவுண்ட்ரிஸ், இதுலேருந்து இதுக்கும் நடுவில் பவுண்ட்ரிஸ்ன்றதும் ரொம்ப முக்கியன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இதில் பவுண்ட்ரிஸ்னால் அந்த பழகிக்கிட்டு இருக்கவங்கக்கிட்ட சரியான முறையில் அணுகுமுறையில் பழகிறதன் மூலமாக இப்படி அவங்க கூட இருக்கிற இன்ட்ராக்ஷனில் நம்ம வரமாக ஏற்படுத்திக்கிட்டு அதுலேருந்து முழுமையான விடுபடுதலோட எஸ்கேப் வெலாசிட்டி ராக்கெட் கிராவிட்டியிலேருந்து ஆகுமே, அதே மாதிரி நம்ம அந்த ப்ராப்ளத்துலேருந்து எஸ்கேப் வெலாசிட்டியோட வெளியே போகிற சுதந்திரம் நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த ஃபுல் கிராவிட்டிலேருந்தே நம்ம தப்பிச்சு அடுத்த இதுக்கு போயிருப்போம், அடுத்த சக்கரத்துக்கு போயிருப்போம். அப்போ நம்ம ஃப்ரீடம் ரொம்ப இருக்கும், நம்ம எனர்ஜி ரொம்ப இருக்கும். அப்போ அப்போ நம்ம அங்கே கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த ஃபோ ஃபுல் ஃபோக்கஸ்டாக நம்ம எனர்ஜியை அங்கே இருக்கிற விஷயத்தை கவனித்து நம்ம அந்த இடத்துல திறமையாக செயல்பட முடியுன்றதை புரிஞ்சுக்கலாம். வேறு எதுக்கும் இங்கே நான் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் வேலை செஞ்சிட்ருக்கப்போ இந்த ச பக்கத்தில் இருக்க சக்ராஸ் எனக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் எனர்ஜியை இதிலேருந்து கேட்டதுன்னா இந்த இடத்துல ஃபார்ட்டி தான் இருக்கும். அப்போ அதை நான் வந்து என்னோடய ஃபோக்கஸ் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். எந்த அளவுக்கு ஃபோக்கஸ்டாக இருந்தால் நம்ம முற்றறிவு வரலும் போக முடியுன்றது தெரியும். அங்கேருந்து சால்வ் பண்ணுறப்ப தான் அந்த ப்ராப்ளம் கரெக்டாக சால்வ் ஆகும். தெய்வீக எண்ணத்துலேருந்து இல்லை ஆத்தென்டிசிட்டிலேருந்து சால்வ் ஆகும். இல்லைன்னா பற்றறிவு கற்றறிவுலேருந்து வரப்போ மேலும் ப்ராப்ளங்களை உருவாக்கிக்கிறதுக்கான வாய்ப்பு இங்கேருந்து பழகிறப்ப கிடைக்கும். இங்கேருந்து பழகிறப்போ அது இந்த சிக்கலான விஷயம் ஓரளவுக்கு தீர்ந்த மாதிரி இருக்கும். சில நேரத்தில் தீரும் தீராதன்ற மாதிரி இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போது மறுபடியும் அந்த சாய்ஸுக்காக எதிர்பார்க்குற வேண்டிய நேரம் வரும். இல்லை ஹையர் சக்ராஸில் ஸ்ட்ரக் ஆக வேண்டிய நேரம் வரும். மறுபடியும் இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அங்கே போய் கற்றுக்கிட்டு மறுபடியும் சால்வ் பண்ண வேண்டியது இருக்கிறப்போ நமக்கு இன்னும் வந்து லைஃப் காம்ப்ளிகேட்டடாக தெரிய ஆரம்பிக்கும். நம்ம அந்தந்த ப்ரெசண்ட்டில் அந்தந்த சக்ராஸ்க்கு அந்தந்த ரிலேட்டட் விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த அளவுக்கு அந்த விஷயங்களை சால்வ் பண்ணிட்டு வரப்போ நம்மளோட ரெக்கைகள் முளைச்சி பறக்கிற மாதிரி நம்ம ஃப்ரீடமாக இருப்போம், ஃப்ரீயாக இருப்போம். அந்த டென்சிட்டி நமக்கு குறைஞ்சிட்டே இருக்கும். கிராவிட்டியின் மூலயமா நம்ம இழுக்கப்படுதல் குறைஞ்சிட்டே இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். நன்றி.